அல்லாமை.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரிண்ணே. ஒரு நாள் ரெண்டு வச்சுடலாமா? சரிண்ணே சரிண்ணே. பலகட்டை போட்டு பலகட்டை போட்டால் சுவிட்சோட தான் வச்சுருவேன். அது கோச்சில் வச்சுருவேன். பலகட்டை போட்ட முன்னாடியே இப்போ கலையை வந்து பாதி தண்ணி கரண்ட் இல்லை காலையில் வந்து இங்கே. அதனால் தண்ணி கொஞ்சம் நேரம் போட்டு வச்சாச்சு. நீர் தண்ணி ஊற்ற வைக்கணும்.
சார்
ஆமாம், பாதி கலையை அப்படிதான். கரண்ட் இல்லை, நான் காலைல வந்து கட் பண்ணிட்டாங்க இங்கே.
ரியல் எஸ்டேட் சொல்லிவிடுவோம், அது தனியாக சொல்லிவிடுவோம்.
ஆ
ம்
அது மெயின். அது வணக்கம்.
இப்போ
பதவி தரும் தலம் சிறுகுடி. வீடு மனை வாங்க அனுபவம். ஜாதகப்படி, பேர் ராசிப்படி, வாஸ்து முறைப்படி வாங்கி தரோம். வீடு, மனை, அப்பார்ட்மெண்ட்டு, டாக்டருங்களுக்கு, இன்ஜினியர்களுக்கு, பெரிய பெரிய டாக்டர்களுக்கு வாங்கி தரப்படும். அதிகம் டாக்டருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், இன்ஜினியருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். மெட்ராஸ் பார்ட்டி, தஞ்சாவூர் பார்ட்டி, திருச்சி பார்ட்டி அணுகவும். Nine seven eight seven five two zero two two eight. இது பழம் பதவி தரும் தலம் சிறுகுடி. அனைவரும் வாங்க, பல்லாண்டு பெறுக. எனக்கு எல்லாத்தையும் அனுப்பிச்சி விடுங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன் பாருங்க.
இந்த திருவள்ளூர்
ஆடிட்டர் பாஸ்கர் அணுகவும்.
ஆ
அறுநூற்றி முப்பத்தெட்டு ஐம்பத்தஞ்சு இருபத்தொன்று முந்நூற்றி முப்பது.
சார், நீங்கள் சொல்லிடுங்க. பதவி தரும் போர்டு எடுத்துருங்க.
Income tax, G S T, trust registration அனைவர் அனைத்து இன்கம் டேக்ஸ் ஒர்க்குகளுக்கும் அணுகவும் ஆடிட்டர் பாஸ்கர்.
நம்ம தெரு தெரு வந்து தெரு வந்து வருவாங்க. அப்படி அங்கேயும் நான் காலைல பத்தி போட்டேன்.